அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று மகா கந்த சஷ்டி அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க, வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நாம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மகா கந்த சஷ்டி தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இருக்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி அன்று மாலையில் நம்மளுக்கு வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். வீட்டில் நீங்கள் வேல் வச்சு வழிபாடு செய்கிறீங்க, வேலுக்கு அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. அதற்கடுத்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து சிறப்பான வழிபாடுகள் கண்டிப்பாக செய்வாங்க. அங்கே அபிஷேகத்திற்கு இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட வறுமைகள், ஏழ்மைகள், தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீக்கி முருகப்பெருமான் ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மகா கந்த சஷ்டி அன்று முருகனுக்கு அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகத்தில் கலந்து கொண்டு முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. முருகன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மண் அகல் விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து செல்வ நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் வந்து வாய்ப்பை தவற விடாதீங்க. எல்லாருமே இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி திருமணத்திற்காக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முருகப்பெருமானினுடைய பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் வைக்க சொல்லியிருந்தேன். அப்படி வைக்கலைனாலும் பரவாயில்ல, இல்லை வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்றைய தினம் முருகன் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அங்கே உங்களுடைய ஜாதகத்தை வந்து முருகன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் பெண் பார்க்க கொடுக்கும் பொழுது அந்த ஜெராக்ஸை கொடுங்க. கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது முருகப்பெருமான் அமைத்து கொடுப்பார். சரி, இந்த மகா கந்த சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு என்ன ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா சந்தனம் தாங்க. இந்த சந்தனம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. முருகப்பெருமானுக்கு சந்தனம் அப்படிங்கிறதுனா ரொம்ப விருப்பம். குளிர குளிர சந்தனத்தால் அவருக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்குமே குறைவில்லாமல் இருக்கும். தனம், தானியம், பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் வந்து நம்மளுக்கு சேரும். இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, வறுமையில் இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே நீக்கி முருகப்பெருமான் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கொடுப்பார். நிறைய கடன் பிரச்சனை இருக்குதுமா, உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, எனக்கு குழந்தை வரம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேண்டும், இப்படி பலருக்கும் பல வேண்டுதல்களும் பல குறைகளும் இருக்கும். அது அனைத்தையும் ஒரே நாளில் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பவர் தான் முருகப்பெருமான். கண்டிப்பாக முருகன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்கள் இந்த ஒரு எளிய பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று இந்த அபிஷேகத்திற்கு சந்தனத்தை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ, இவ்வளவு தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ற குறிப்பிட்ட ஒரு தொகையெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய்க்கு கூட எங்களால் வாங்கி கொடுக்க வசதி இருக்குதுன்னா வாங்கி கொடுங்க. நிறைய இருக்குதேம்மா, பரவாயில்ல. அவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் விசேஷங்களுக்கு வந்து அந்த அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுவாங்க. அதனால் உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய தினம் எல்லா முருகன் ஆலயங்கள்லையுமே சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். உங்கள் ஊரில் சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பின்பு வந்து குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நீங்கள் பூஜை பண்ணணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நைவேத்தியம் செஞ்சு வச்சுக்கோங்க. சாம்பார் சாதம் நைவேத்தியமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வாய்ப்பு இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. அம்மா நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிட்டு இப்போ தான் வந்தோம், ஆல்ரெடி விரதம் இருக்கிறோம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் பால், தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடியவங்க, அதாவது 7 நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு டம்ளர் பால் வச்சுக்கலாம். இன்றைய தினம் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து 6 வகை சாதம், கலவை சாதம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன முடியுமோ அதை ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், பாசிப்பருப்பு பாயசமாக இருக்கலாம், பால் பாயசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரியான பொருட்களை நைவேத்தியமாக செய்து வைத்து முருகப்பெருமானுக்கு ஷட்கோண தீபம் இன்றைக்கும் நீங்கள் ஏற்றணுங்க. ஷட்கோணம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கட்டாயம் அந்த தீபத்தை எல்லாருமே ஏற்றுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வெற்றிலை தீபம், நிறைய தீபங்கள் சொல்கிறாங்க. அது எல்லாமே இப்போ வந்த பரிகார தீபங்கள். அப்போது நம்ம ஆதிகாலத்து முதல் நம்மளுடைய முன்னோர்களும் பெரியவர்களும் வழி வழியாக ஏற்றி வந்து முருகப்பெருமானை வழிபட்ட தீபம் இந்த சட்கோண தீபம் தாங்க. இதை புராணங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே கண்டிப்பாக முருகப்பெருமான் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த ஷட்கோண தீபம் அப்படிங்கிறது ஏற்றிக்கோங்க.
சட்கோணம் வரைந்து ச ர வ ந ப ப அப்படின்னு எழுதி ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒவ்வொரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெய் தான் ஊற்றணுமா அப்படின்னா நெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபத்துக்காவது நெய் விளக்கு ஏற்றிட்டு மற்றதுக்கு எண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த மகா கந்த சஷ்டி அன்று முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபாடு செய்யுங்க. நாம் என்ன செய்கிறோம், என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கோம், எவ்வளவு தங்கத்தால் இழைச்சிருக்கோம்னாலாம் முருகப்பெருமான் பார்க்க மாட்டாருங்க. உள்ளன்போடு நம்பிக்கையோடு நாம் அவரை உருகி அவர்கிட்ட சரணாகதி அடைந்து நாம் அவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல் அனைத்தையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி வைப்பாருங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் அது நடக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் செவ்வரளி பூக்கள் வாங்கி சாற்றி வழிபாடு செய்வது மேலும் மேலும் சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக இன்றைய தினம் செவ்வரளி பூக்கள் வாங்கி உங்கள் கையால் கட்டி சாத்தி வழிபாடு செய்வதும் சிறப்பு. அம்மா கோவில்லாம் கிடையாது, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு வந்து செவ்வரளி பூக்கள் சாத்தி ஷட்கோண தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யுங்க. சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் 4:30 மணியில் இருந்து 6 மணிக்குள்ளே உங்களுக்கு நடக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ எல்லா சேனலுமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, பாருங்க. பார்த்துட்டு குளிச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் கொடுக்குங்க. முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவர் இல்லைன்னே சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு கருணை கடவுள் தான் கந்த பெருமான். கண்டிப்பாக கை கூப்பி மடியேந்தி நில்லுங்கள். நிச்சயம் உங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.